தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் dhakshanamoorthy swamigalனு பேரு. இவருடைய சமாதி எங்க இருக்கு? thennal என்கிற palli thennal கிராமத்துல. பாண்டிச்சேரியிலேருந்து villupuram போகிற போது kandamangalamங்கிற ஊர் வரும். அந்த கண்டமங்கலத்துக்கு பக்கத்துல இந்த கிராமம். இங்கே அங்க இருக்கிற ayanaar kovil குளத்தின் அருகே இவருடைய சமாதி காணப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் 26ஆம் தேதி இவருடைய குரு பூஜை தேதியை வச்சுதான் பண்றாங்க. இவர் சித்தியானது 1909, 7/7/1909. இவரோட சமாதியில இவர் வணங்கின ஒரு சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. ரொம்ப பழமையான சமாதி. பாண்டிச்சேரி பக்கத்துல ஏராளமான சித்தர்கள் சமாதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள இவரும் ஒருத்தர். நம்ம இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இவரோட சமாதி நிலை ஆகப் போகிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். மனிதர்களாக பிறந்த எவராக இருந்தாலுமே ஒரு காலத்துல இந்த பூலோகத்திலிருந்து புறப்பட்டு போய்தான் ஆகணும். மகான்களா இருந்தாலும் சரி. என்ன மகான்கள் அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் பிறப்பார்கள். மகான்களது ஜீவன் உலவிக்கொண்டே இருக்கும். அவர்களுடைய ஆன்மா நம்முடனே இருந்து கொண்டிருக்கும். அதான் மனுஷனுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். மனிதன் இறந்து போயாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதன் பிறகு உனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒரு மகான் சித்தியானாலுமே அவர் பல காலம் வாழ்ந்து கொண்டிருப்பார். யாரெல்லாம் தன்னை பிரார்த்திக்கிறார்களோ, எவரெல்லாம் தன்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்காக வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்போ இவரோட சமாதி எப்படின்னா, ஒரு நாளைக்கு varadharaaja koundan வீட்டில் பேசிட்டு இருக்கார். வரதராஜன் அவருடைய மனைவி. அப்பதான் swamigal பிக்ஷைக்கு போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சாத உருண்டைய ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படிங்கிறார். அது வரைக்கும் swamigal அப்படி பண்ணதில்லை. வரதராஜனும் அவருடைய மனைவியும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்னடா swamigal தன்னோட பிக்ஷையை கொடுத்து நம்மளை சாப்பிட சொல்றார், எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு பார்க்கிற போது, நீங்கள் ரெண்டு பேரும் அமோகமாக இருப்பீங்க, உங்களுக்கு உரிய காலத்தில் mukthi கிடைக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நான் mukthi ஆக போறேன் அப்படிங்கிறார். நாளைக்கு நான் ஜீவ சமாதி ஆக போறேன். நான் எந்த இடத்துலேருந்து புறப்பட்டு வந்தானோ அங்கேயே போக போறேன். swamigal அப்படி சொல்றார், எங்கிருந்து புறப்பட்டு வந்தானோ அங்கேயே போக போறேன். அதற்கான ஏற்பாடுகளை நீ தான் பண்ணணும் வரதராஜன் கிட்ட சொல்ற. ஒரு sanyasi உடைய சமாதின்னா அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணணும். அங்க இருக்கிற ஒரு பையன், அங்க வேலை செஞ்ச பையன், ஒரு சிறுவன், அவனை கூப்பிட்டுட்டு swamigal சொல்றாராம், நாளைக்கு காலையில ஒரு 108 குடம் ஜலத்தால எனக்கு அபிஷேகம் பண்றிய, என்னை குளிப்பாட்டுறிய அப்படின்னு கேட்கிறார். வேலை பார்க்குற சிறுவன் அவன் சந்தோஷத்தோட இவரை பத்தி தெரிஞ்சவன், சந்தோஷத்தோட சரிங்க சாமி உங்களுக்கு பண்ற சாமி அப்படிங்கிறான். அடுத்த நாள் காத்தால பொழுது விடுகிறது. swamigal உட்கார்றார். அந்த சிறுவன் ஜலத்தை மொண்டு மொண்டு 108 குடம் ஜலத்தால அவருக்கு அபிஷேகம் பண்றான். அது வரைக்கும் swamigal அப்படியே உட்கார்ந்துருக்கார். ஒரு ஆனந்தம் சுவாமிகளுக்கு. முடிச்ச உடனே இன்னைக்கு பகல் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, அங்க இருக்கிற அத்தனை பேருடையும் உட்கார்ந்து சாப்பிட்றாராம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் தகவல் போயிடுச்சு, swamigal இன்னைக்கு சமாதி ஆக போறார். தகவல் போயிடுச்சு. ஒரு துறவியினுடைய சமாதி நிலையை பார்க்கறதுங்கிறது பெரிய பேர், அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம இருந்தாலே ஒரு பெரிய புண்ணியம் அது. எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரோடையும் swamigal சாப்பிடுகிறார். சாப்பிட்டு முடிச்சுட்டு swamigal அப்படியே உட்கார்றார். ஒரு ஆசனத்துல உட்காருகிறார். உட்கார்ந்த உடனே அப்படியே தியான நிலைக்கு போறார். கொஞ்ச நேரத்துல சுவாமிகளது ஜீவன் பிரிந்து விடுகிறது. அவ்வளவுதான், உடம்பு கட்டையாயிடுறது. swamigal தானே சொன்னார். என்ன சொன்னார்? நாளைக்கு நான் எந்த ஊர்ல இருந்து வந்தேனோ அந்த ஊருக்கு போக போறேன்னு சொல்லிட்டார். அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுன்னு வரதராஜன் கிட்ட சொல்லிட்டார். 108 குடம் ஜலத்தால் அபிஷேகம் பண்ணுன்னு இங்க வேலை செய்யற ஒரு சிறுவனுக்கு சொல்லிட்டார். யாரெல்லாம் தனக்கு வேண்டியவர்களோ வேண்டப்படாதவர்களோ தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எல்லாரையும் அழைத்து அவர்கள் அத்தனை பேருடன் மதிய உணவு சாப்பிட்டுட்டார். முடிஞ்சு போச்சு, சமாதி ஆயிட்டார். உடம்பு அப்படியே கட்டையாயிடுத்து. varadharaaja koundan பார்க்கிறார். ஆமா, swamigal சித்தியாகிவிட்டார் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிறார். உறுதி பண்ண பிறகு சுவாமிகளை சமாதி பண்ணணும். அதற்கு முன்னால சுவாமிகளை ஒரு ரதத்துல வச்சு இங்க இருக்கிற வீதிகளை வலம் வரும், இந்த வீதிகளை வலம் வரணும். அதன் பிறகு சுவாமிகளை ஐக்கியம் பண்ணலாம். ஏன்னா எத்தனையோ பேர் சுவாமிகளுக்கு தெரிஞ்சவங்க, சுவாமிகளை கடைசியா ஒரு தடவை பார்க்க வேண்டியவங்க அவருடைய பூத உடலையாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரதம், மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ரதத்தை தயார் பண்ணிட்டு அந்த ரதத்துல சுவாமிகளை உட்காத்தி வச்சு வலம் வந்து கொண்டிருக்கிறார். எல்லாம் சாயங்கால நேரம். அந்த நேரத்திலையும் swamigal ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகிறார். என்ன அற்புதம்? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி.